Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கெலாம் செய்வாங்களே இந்த குழம்பு. சூடாக சாப்பாடு இந்த வெண்டைக்காய் குழம்பு அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த குழம்பு இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நம்ம குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிடணும். அதில் இந்த வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் போட்டுட்டு வெண்டைக்காய் நல்லா வதக்கி பிசு பிசு தன்மை இல்லாமல் அளவுக்கு நல்லா வதக்கி ஒரு தட்டில் எடுத்துடணும். சுருண்டு வரட்டும் வெண்டைக்காய் வதக்கி அதை எடுத்துடலாம். வெண்டைக்காய் வதங்கிச்சு. இப்போ வடகம், கடுகு, வெந்தயம் தாளிச்சிடலாம். அந்த எண்ணெயிலே செஞ்சிடலாம். நமக்கு முதலையே எண்ணெய் ஊற்றிடும் குழம்புக்கு தேவையான அளவு. அந்த வெண்டைக்காய் வதக்கி எடுத்துகிட்டு இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் போட்டுடலாம். 2 தக்காளி, கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை முடியில் தேங்காய் பாதி, 2 பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா வதங்கிச்சு. வெங்காயம் தக்காளிலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், பெரிய ஸ்பூன் அது குழம்பு மிளகாத்தூள் போட்டு 2 பெரட்டி பெரட்டிடலாம். புளி உப்பு போட்டு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது அந்த புளியை ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கலந்து விட்டுட்டு அந்த வதக்கி வச்ச வெண்டைக்காய் போட்டுட்டு இப்போ மூடி வச்சு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அந்த தேங்காய், மிளகு, 2 பல் பூண்டு விழுது அரைச்சின்னு வந்துடலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுது அதில் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு சாப்பாடுக்கு. சூடான சாப்பாடுக்கு இந்த குழம்பு அப்பளம் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க, குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம்.